ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா அன்னாச்சி பழ ஜூஸ் குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது நீங்கள் சாப்பிடுவதால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்ய முடியும். செரிமான பிரச்சனைகளை சரி செய்து செரிமானத்திற்கு மிகவும் உதவும். அன்னாச்சி பழ ஜூஸ் குடிப்பதால் இதய ஆரோக்கியம் மேம்படும். உயர் இரத்த அழுத்தமானது குறையும். உடலில் புற்றுநோய் உருவாக்கும் செல்கள் மற்றும் புற்றுநோய் கட்டிகள் போன்றவற்றை வராமல் தடுப்பதில் அன்னாச்சி பழ ஜூஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. பாக்டீரியா போன்ற வைரஸ் கிருமிகளை இது தடுக்கும் குணம் உடையது. சளி மற்றும் இருமலை குறைக்கும் தன்மையானது இதற்கு இருக்குது. குடலை சுத்தப்படுத்தவும் நச்சுக்களை வெளியேற்றவும் அன்னாச்சி ஜூஸ் உதவும். இதில் உள்ள மேங்கனீஸ் எலும்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். காயங்கள் விரைவில் குணமாகும். திசுக்கள் உருவாகும் உதவுகிறது. உடலுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்வதில் இது உதவும். விட்டமின் சி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இதில் manganese, vitamin C, vitamin B போன்ற சத்துக்கள் இருக்குது. இது போன்ற தகவலை பெற என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.